வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவைக்கு மாநில அந்தஸ்து கிடைக்கும் என்று நம்பிக்கை உள்ளதா? முதலமைச்சர் ரங்கசாமி சட்டமன்றத்தில் பேச்சு. சபாநாயகருக்கு கண்டனம். திமுக மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு. தோஷம் கழிப்பதாக கூறி பெண்ணிடம் லட்சக்கணக்கில் பணப்பறிப்பு. கிளி ஜோதிடர் உட்பட மூன்று பேர் கைது. தேங்காய் திட்டு அய்யனாரப்பன் கோவில் திருக்கல்யாண உற்சவம். திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருப்பதாக முதலமைச்சர் ரங்கசாமி சட்டசபையில் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் கவர்னர் உரையின் மீது நன்றி தெரிவித்து முதலமைச்சர் ரங்கசாமி பேசினார். அப்பொழுது அவர், மாநில அந்தஸ்து என்பது புதுச்சேரியில் உள்ள ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை என்றும், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து இல்லை என்று மத்திய அரசு கைவிரித்தாலும் புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து அவசியம் என்று குறிப்பிட்ட அவர், மாநில அந்தஸ்து என்பது நமது கோரிக்கை என்றார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது, என்ன உரிமைகள் இருக்கிறது என்பதையெல்லாம் நாம் முறையாக பயன்படுத்துகிறோமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் என்று குறிப்பிட்ட அவர், மாநில அந்தஸ்து கிடைக்கும் என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாக குறிப்பிட்டார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேண்டும் என்று தமிழக எம்பிக்களும் நாடாளுமன்றத்தில் வலியுறுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி வேண்டுகோள் விடுத்தார். லிங்காரெட்டிப்பாளையம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை தனியார் பங்களிப்புடன் விரைவில் திறக்கப்படும் என்றும் அவர் கூறினார். ரேஷன் கடைகளை திறந்து அரிசி வழங்கப்படும் என்றும், சர்க்கரை, கோதுமை, சமையல் எண்ணெய் போன்றவை மானிய விலையில் வழங்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சபாநாயகருக்கு கண்டனம் தெரிவித்து திமுக மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் நான்காவது நாளான இன்று கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பேசிய காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், புதுச்சேரிக்கு பிரதமர் மோடி கூறிய திட்டங்கள் எதுவும் நிறைவேறப்படவில்லை என்றும், இதேபோல மாநில அந்தஸ்து பெறவில்லை என்றும் பேசினார். அப்போது குறுக்கிட்ட பாஜக அமைச்சர் நமச்சிவாயம், பிரதமர் மோடி கூறியது போல புதுச்சேரியை பெஸ்ட் புதுச்சேரியாக மாற்ற அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்படுகிறது என்று பதிலளித்தார். மாநில அந்தஸ்து தொடர்பாக சபாநாயகர் செல்வம் பேசுகையில், பனிரெண்டு முறை காங்கிரஸ் ஆட்சியில் ஏன் மாநில அந்தஸ்து பெறவில்லை என்று கேள்வி எழுப்பினார். அப்போது எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குறுக்கிட்டு, நீங்கள் சபாநாயகர், ஆனால் பாஜக கட்சிக்காக பாஜக தலைவரை போல பேசுவது தவறு என்று சுட்டிக்காட்டினார். இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களை பேசிவிடாததை கண்டித்து எதிர்க்கட்சி தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். இதனால் அவையில் பரபரப்பு ஏற்பட்டது.
தோஷம் கழிப்பதாக கூறி பெண்ணிடம் பல லட்சம் ரூபாயை மோசடி செய்த கிளி ஜோசியர் உள்ளிட்ட மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். காரைக்காலை அடுத்த நெடுங்காடு நல்லாத்தூரை சேர்ந்தவர் சகுந்தலா. இவரது மகன் நடராஜன். இவருக்கு முதல் திருமணம் நடைபெற்று மனைவி பிரிந்து சென்று விட்டார். இதனையடுத்து நடராஜன் மனவேதனையில் இருந்துள்ளார். அவருக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்க சகுந்தலா பல இடங்களில் பெண் பார்த்து வந்துள்ளார். ஆனால் திருமணம் கைகூடவில்லை. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சகுந்தலா வீட்டின் அருகே கிளி ஜோதிடர் முனுசாமி என்பவர் சென்றுள்ளார். அவரிடம் சகுந்தலா தனது மகனின் திருமணம் தடைபடுவதாக கூறவே முனுசாமி தனக்கு தெரிந்த பெண் புரோக்கர் ஒருவர் இருப்பதாக கூறி தூத்துக்குடியை சேர்ந்த சுகந்தி என்பவரது செல்போன் எண்ணை கொடுத்துள்ளார். இதனையடுத்து சகுந்தலா சுகந்தியை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். சுகந்தி மற்றும் அவரது இரண்டாவது கணவர் வினோத்ராஜ் ஆகியோர் சகுந்தலாவின் மகனுக்கு தோஷம் இருப்பதால் தான் திருமண வாழ்க்கை சரியாக அமையவில்லை என்றும் திருமண தடையை நீக்க தோஷம் கழிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். இதனை நம்பிய சகுந்தலா அவர்களுக்கு பல கட்டங்களாக இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாயை அனுப்பியுள்ளார். மேலும் அவரை வேளாங்கண்ணிக்கு அழைத்துச் சென்று முப்பத்தைந்தாயிரம் ரூபாய்க்கு சிறு சிறு சுவாமி சிலைகளை வாங்கி வரச் சொல்லி தோஷம் கழிப்பது போல நடித்துள்ளனர். பல மாதங்களாகியும் பெண் பார்த்து தராததால் சகுந்தலா தான் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டுள்ளார். அதன் பிறகே அவர்களது செல்போன் அணைத்து வைக்கப்பட்டுள்ளது. தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த சகுந்தலா இதுகுறித்து நெடுங்காடு போலீசில் புகார் அளித்துள்ளார். இதனையடுத்து நெடுங்காடு போலீசார் மூன்று பேரையும் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து பனிரெண்டாயிரம் ரொக்கப்பணம், பூஜை பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. மூன்று பேரும் காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். தேங்காய்த்திட்டு ஐயனாரப்பன் கோவிலில் நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை தேங்காய்த்திட்டில் ஸ்ரீ பூரணி பொற்கலை சமேத ஸ்ரீ ஐயனாரப்பன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஆடி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ வரசக்தி விநாயகர், ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ வடபத்ர காளியம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பூரணி பொற்கலை சமேத ஸ்ரீ ஐயனாரப்பன் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகளும் தொடர்ந்து ஐயனாரப்பன் சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவமும் நடைபெற்றதா. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஸ்ரீ ஐயனாரப்பன் சுவாமி திருக்கல்யாண உற்சவத்தில் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி மாநில செயலாளர் வெற்றிச்செல்வம் கலந்து கொண்டார். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் வாரிய நிர்வாகிகள் பூவராகவன், பட்டாபிராமன், பிரேம்குமார், சிவஞானம், வெள்ளையம்மாள் ஆகியோர் செய்திருந்தனர். கோவில் அறங்காவலர் வாரியம் சார்பில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அருஞ்சுவையுடன் கூடிய அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
மேட்டுப்பாளையத்தில் செல்போன் பறித்துச் சென்ற இரண்டு ரவுடிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில்குமார். இவர் மளிகை கடை நடத்தி வருகிறார். நேற்றிரவு செந்தில்குமார் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது பின்னால் இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு பேர் செந்தில்குமாரிடமிருந்து செல்போனை பறித்து கொண்டு சென்றனர். அப்போது வழுதாவூர் சாலை முத்திரையர்பாளையம் சந்திப்பு அருகே இருசக்கர வாகனத்தில் செல்போனை திருடிச் சென்ற இருவரும் வாகனத்தில் இருந்து நிலை தவறி கீழே விழுந்தனர். உடனே அருகே இருந்த பொதுமக்கள் அவர்களை பிடித்து மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த உதவி ஆய்வாளர் திருமுருகன் தலைமையிலான போலீசார் அவர்களை கைது செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் சிதம்பரம் பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித் மற்றும் கோகுல்ராஜ் என்பது தெரிய வந்தது. புதுவைக்கு வந்து மது அருந்திவிட்டு செல்லும் போது செல்போனை பறித்ததும் தெரிய வந்தது. அவர்கள் மீது சிதம்பரத்தில் கொலை முயற்சி மற்றும் அடிதடி வழக்கு இருப்பது தெரிய வந்துள்ளது. இரண்டு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டனர். புதுவையில் நடைபெற்ற சட்டசபை நிகழ்வுகளை இன்று பள்ளி மாணவ மாணவியர் பார்வையிட்டனர். புதுச்சேரி சட்டசபை நிகழ்வுகளை அரசு பள்ளியில் மாணவ மாணவிகள் தெரிந்து கொள்ளும் வகையில் அவர்களுக்கு பார்வையாளர்கள் மாடத்தில் அனுமதிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் கோரிக்கை விடுத்தார். இதனை ஏற்று சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் அனுமதி வழங்கினார். அதன்படி இன்று நடைபெற்ற சட்டசபை நிகழ்வுகளை திருவள்ளுவர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் மாணவிகள் மற்றும் வ உ சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் மாணவர்கள் பார்வையிட்டனர். மேலும் சபை குறித்து சட்டமன்ற உறுப்பினர்களின் விவாதங்களை கேட்டறிந்தனர். பின்னர் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசாக புத்தகங்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆகியோர் உடனிருந்தனர். வில்லுப்பாளையம் சுடுகாட்டில் வெளிமாநிலத்தை சேர்ந்த ஒருவருக்கு சமாதி கட்டியுள்ளதால் அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கடலூர் மாவட்டம் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பெரிய காட்டுப்பாளையத்தை அடுத்துள்ள வில்லுப்பாளையம் கிராமத்தில் ஐந்து தலைமுறையினராக சுடுகாட்டை அப்பகுதி மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். அப்பகுதியில் வெளியூரிலிருந்து வந்து ஒரு குடும்பம் தங்கி வசித்து வந்துள்ளது. அந்த குடும்பத் தலைவர் சில மாதங்களுக்கு முன்பு இறந்துள்ளார். அவரை பெரிய காட்டுப்பாளையத்தில் உள்ள சுடுகாட்டில் தான் அடக்கம் செய்ய வேண்டும். இருந்த போதிலும் அருகாமையில் உள்ள வில்லுப்பாளையம் கிராமத்திற்கு சொந்தமான சுடுகாட்டில் அப்பகுதி மக்களுக்கு எந்தவித தகவலும் தெரியாமல் நல்லடக்கம் செய்துள்ளனர். இதனிடையே அந்த உடலை அடக்கம் செய்த இடத்தில் சமாதி கட்டப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இது குறித்து அறிந்த அப்பகுதி மக்கள் மதலப்பட்டு பஞ்சாயத்து தலைவர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரி வி ஏ ஓ அவர்களிடம் புகார் கொடுக்கப்பட்டது. இது குறித்து அதிகாரிகள் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட அலுவலகத்தில் போராட்டம் நடத்தப்படும் என்று அப்பகுதி மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
ரெட்டிச்சாவடி பகுதியில் பிரியாணி கடையில் ஏற்பட்ட தீயினை தீயணைப்பு வீரர்கள் போராடி அணைத்தனர். கடலூர் ரெட்டிச்சாவடி காவல் நிலையம் அருகே புதுச்சேரி கடலூர் சாலையில் சிவக்குமார் என்பவருக்கு சொந்தமான பிரியாணி கடை இயங்கி வருகிறது. இந்த பிரியாணி கடையை அவரது மனைவி லதா நடத்தி வருகிறார். ஆடிப்பெருக்கு மற்றும் அமாவாசை தினத்தை முன்னிட்டு மூன்று நாட்களுக்கு கடை விடுமுறை அளிக்கப்பட்டு இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று மதியம் மூன்று மணி அளவில் பிரியாணி கடையின் மேற்கூரையில் திடீரென்று தீப்பிடித்து எரிந்தது. அந்த வழியாக சென்ற அதே பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ரெட்டிச்சாவடி காவல் நிலையத்திற்கு இது குறித்து புகார் அளித்தனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் தீயை அணைக்க முயன்றனர். ஆனால் அவர்களால் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனையடுத்து தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயினை தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். சுமார் அரை மணி நேர போராட்டத்திற்கு பிறகு ரெட்டிச்சாவடி போலீசாரும் தீயணைப்பு துறையினரும் தீயை முழுமையாக கட்டுப்படுத்தினர். இந்த தீ விபத்து குறித்து ரெட்டிச்சாவடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் மறைவிற்கு கண்டனம் தெரிவித்து கூட்டம் நடத்தப்பட்டது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு படுகொலை செய்யப்பட்டார். இதனை கண்டித்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் போராட்டம் மற்றும் கண்டன கூட்டங்கள் நடைபெற்றதா. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியில் கண்டன கூட்டம் நடைபெற்றது. சத்யராஜ் தலைமை தாங்கிய இந்த கூட்டத்தில் வழக்கறிஞர் பிரவீன் முன்னிலை வகித்தார். பேராசிரியர் முருகவேல், பன்னீர்செல்வம், அருள் பிரகாஷ் ஆகியோர் கருத்துரை வழங்கினர். எவிடன்ஸ் செயல் இயக்குனர் எவிடன்ஸ் கதிர் சிறப்புரையாற்றினார். ஜெயபிரகாஷ் நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சியில் ஆம்ஸ்ட்ராங் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு தலித் அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஸ்ரீ மணிமுத்து மாரியம்மன் கோவில் பிரம்மோற்சவத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சிவா, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் கோபால் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினர். புதுச்சேரி நேரு வீதி சின்ன சுப்பராய பிள்ளை வீதியில் அருள்மிகு ஸ்ரீ மணிமுத்து மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் பதினெட்டாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினந்தோறும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. விழாவின் ஒரு பகுதியாக ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரத்துடன் ஊஞ்சலில் கொடியிறக்கம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் எதிர்க்கட்சி தலைவரும் திமுக மாநில அமைப்பாளருமான சிவா, உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினருமான கோபால் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். லேடிஸ் சர்க்கிள் சார்பில் உலக தாய்ப்பால் தின நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக தாய்ப்பால் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பெண்கள் மற்றும் குழந்தைகளின் ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் தாய்ப்பால் வார விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலக தாய்ப்பால் வாரத்தின் கருத்தாக தாய்ப்பால் ஊட்டலை சாத்தியமாக்குவோம், பணிபுரியும் பெற்றோரின் வாழ்வில் மாறுதலை உருவாக்குவோம் என்ற தலைப்பில் நடைபெற்றது. லேடிஸ் சர்க்கிள் நூற்றி எண்பத்தி ஏழு சார்பில் சேர்மன் அக்ஷயா, உறுப்பினர்கள் பிரியா சன்னிதா ஆகியோர் ஏற்பாட்டில் முருங்கம்பாக்கம் பகுதியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தாய்ப்பால் ஊட்டுதலின் சதவிகிதத்தை மேம்படுத்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் ஆலோசகர் பிரியதர்ஷினி பெண்கள் மற்றும் மக்களிடையே தாய்ப்பால் ஊட்டுதலின் முக்கியத்துவம், தாய்ப்பால் வழங்குதல் மூலம் தாய் மற்றும் குழந்தைகளுக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்து விளக்கம் உரையாற்றினார். நிகழ்ச்சியில் டாக்டர் மேனகா மார்பக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். மருத்துவர் கவிப்பிரியா குழந்தைகள் பல் சம்பந்தமான விழிப்புணர்வை வழங்கினார். இதில் கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் என்று ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். லாஸ்பேட்டையில் கராத்தே மாணவர்களுக்கு உடற்தகுதி தேர்வு நடைபெற்றது. புதுவை லாஸ்பேட்டையில் உள்ள எலைட் கிக் பாக்ஸிங் அகாடமியில் புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு பகுதியில் பயிற்சி பெறும் கராத்தே வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கான உடல் தகுதி தேர்வு நடைபெற்றது. ஓமத்தூர் ஸ்ரீராம் உயர்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவர் குமார் மற்றும் பாவேந்தர் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவர் லோகித், சுவாமிநாத வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவர் ரிக்திசன் ஆகியோர் கடுமையான பயிற்சி செய்து கருப்பு பட்டைக்கு தேர்வு செய்யப்பட்டனர். ரிக்திஷ், ஆதேஷ், லோகேஷ், ஆதவன், வர்ஷித், ஞானவேல், ஹேமந்த், மௌனிஷ் மற்றும் ஆதித்தன் ஆகியோர் உடல் தகுதி தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர். நிகழ்ச்சியில் எலைட் கிக் பாக்ஸிங் அகாடமியின் தலைவரும் தேசிய பயிற்சியாளருமான கிருஷ்ணராஜ் தலைமை தாங்கினார். புதுச்சேரி அசோக் கராத்தே அசோசியேஷன் தலைவரும் தேசிய பயிற்சியாளருமான அசோகன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி மாநில தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் துணைத் தலைவர் மனோபாலன் மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சீனியர் பயிற்சியாளர் ஷர்மிளா செய்திருந்தார். பார்வையற்றோர்களுக்கான கைப்பந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சபாநாயகர் செல்வம் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுவை மாநில அளவிலான கண் பார்வையற்றவர்களுக்கான கைப்பந்து போட்டி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள சங்கர வித்யாலயா பள்ளியில் நடைபெற்றது. புதுவை மற்றும் தமிழகத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு விழா நடைபெற்றது. சபாநாயகர் செல்வம், பாஜக நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி பாராட்டினர். நூற்றுக்கும் மேற்பட்ட கண் பார்வையற்ற மாணவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சாஷன் அமைப்பு, லயன்ஸ் கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி அமைப்பு செய்திருந்தது. கோர்க்காடு பகுதியில் தேனீ வளர்ப்பு குறித்த சிறப்பு பயிற்சி முகாம் நடத்தப்பட்டது. புதுச்சேரி வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை கரிக்கலாம்பாக்கம் பண்ணை தகவல் மற்றும் ஆலோசனை மையம் மத்திய அரசின் ஆத்மா திட்டத்தின் மூலம் தேனீ வளர்ப்பு குறித்த செயல் விளக்க கோர்க்காடு நரசிங்கம் என்கிற விவசாய பூந்தோட்டத்தில் நடைபெற்றது. இந்த செயல் விளக்கத்திற்கு வேளாண் அலுவலர் தினகரன் தலைமை தாங்கினார். தேனீ வளர்ப்பு குறித்தும் தேனீயினால் மக்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள், ரகங்கள் குறித்தும் விவசாயிகளுக்கு விரிவாக செயல் விளக்கம் செய்து காண்பித்தார். தொடர்ந்து தனியார் தேனீ வளர்ப்பு தேனீ உற்பத்தி நிறுவனர் தேனீக்கு எவ்வாறு நிலத்தில் வைக்க வேண்டும், எவ்வாறு பேணி காத்து தேனீ உற்பத்தியை பெருக்குவது என்பது குறித்து பேசினார். செயல் விளக்கத்திற்கு கோர்க்காடு செல்லியப்பாளையம், நத்தமேடு, ஏம்பலம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த இருபதற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு தேனீ வளர்ப்பு மற்றும் உற்பத்தி குறித்து அறிந்து கொண்டனர். கால்நடை மருத்துவர் செல்வமுத்து வரவேற்புரையாற்றினார். செயல் விளக்கத்திற்கான ஏற்பாடுகளை அலுவலக ஊழியர்கள் துணை வேளாண் அலுவலர் கிருஷ்ணன், உதவியாளர் குமணன் மற்றும் தம்புசாமி ஆகியோர் செய்திருந்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் எட்நூற்றி எண்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவைக்கு மாநில அந்தஸ்து கிடைக்கும் என்று நம்பிக்கை உள்ளதா? முதலமைச்சர் ரங்கசாமி சட்டமன்றத்தில் பேச்சு. சபாநாயகருக்கு கண்டனம். திமுக மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு. தோஷம் கழிப்பதாக கூறி பெண்ணிடம் லட்சக்கணக்கில் பணப்பறிப்பு. கிளி ஜோதிடர் உட்பட மூன்று பேர் கைது. தேங்காய் திட்டு ஐயனாரப்பன் கோவில் திருக்கல்யாண உற்சவம். திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.